மேல் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தார்கள். இந்தியாவிலேயே அப்படி ஒரு மாநாட்டை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த மாநாட்டை பார்த்துட்டு அடுத்த முதல்வர் திருமாவளவன் யாரும் பேசல. இவர் இங்க தாவ போறாரு, அங்க தாவ போறாரு, துணை முதல்வர் கேட்கிறாரு, போயும் போயும் துணை முதல்வர். ஒரு பிரதமர்னு சொல்லியிருந்தா கூட ஒரு ஏதோ ஒரு மகிழ்ச்சி, பேராசன் இருந்தா கூட என்ன, நம்முடைய டெடிகேஷன் அப்படி, நம்முடைய அர்ப்பணிப்பு, நம்முடைய உழைப்பு. சும்மா நம்ம ஆசைப்படல, பதவிக்கு ஆசைப்படக்கூடியவர்கள். பேச விவாதத்தில் கூட ஒரு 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 ஸ்டேட்டஸ் வேணும்ல, ஒரு தகுதி வேணும்ல. அப்படி அப்படி வந்து குறைத்து மதிப்பிடுகிறார்கள். அம்பேத்கர் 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 எவ்வளவு வயிற்று வயிற்றெரிச்சல் பாருங்க. அந்த வயிற்றெரிச்சல் தானே திருமாவளவன் திருமாவளவன் திரும்ப எங்க திரும்ப எப்ப பார்த்தாலும் திருமாவளவன் பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்க. ஏ எரிச்சலா இருக்கு, என்ன எதையுமே திறந்து பார்க்க முடியல. டிவி திறந்து.